வணக்கம் மேடம், Asianet News editor Dhanalakshmi பேசுறேன். உங்ககிட்ட HMPV virus தொடர்பான சில கேள்விகளை கேட்க போறேன்.
அந்த HMPV வைரஸ்னா என்னன்றது கொஞ்சம் சொல்ல முடியுமா மேம்?
HMPV virus இது வந்து ஹியூமன் மெட்டாநியூமோ வைரஸ். இது வந்து ரெஸ்பிரேட்டரி வைரஸ்ல நிறைய வகைகள் இருக்கு, அதுல இது ஒரு வைரஸ்.
இந்த தொற்றுக்கான அறிகுறிகள் என்ன மேம்? இது வந்து கொரோனா 19ல இருந்து இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? இந்த தொற்றுக்கான அறிகுறிகள் என்ன? என்ன மாதிரியான சோதனைகள் வந்து நம்ம மேற்கொள்ளணும் இந்த வைரஸ் வந்தா அப்படின்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
இந்த ஹியூமன் மெட்டாநியூமோ வைரஸ்ன்றது இது புதுசு கிடையாது. This is there since 2001 இந்த இது இருக்கு. So it is there, it's not nothing new. It is. இது வந்து நார்மலா வந்து இது யூஸ்வலா இது ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சது வந்து நெதர்லாண்ட்ல. அங்க ஒரு சின்ன அவுட் பிரேக் குழந்தைங்களுக்கு வந்தப்போ அந்த செக்ரீஷன்ஸ்ல இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சது. ஓகே, ஸோ இதுவும் கோவிட் எல்லாமே வந்து இது வைரஸ்க்கு சம்பந்தப்பட்டது. ஸோ கோவிட்க்கும் இதுக்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னா, ரெஸ்பிரேட்டரி ஹியூமன் மெட்டாநியூமோ வைரஸும் அதுவும் அந்த ரெஸ்பிரேட்டரி சிம்டம்ஸ் காஸ் பண்ணும். கோவிட்லயும் இது ரெஸ்பிரேட்டரி சிம்டம்ஸும் வரும். Other than respiratory symptom multi organ இன்வால்மெண்ட்டும் கோவிட்-19ல இருக்கக்கூடியது. இது வந்து நார்மலா இது எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்றதுன்னா, நார்மலா இந்த ஹியூமன் மெட்டநியூமோ வைரஸ்ல வந்து மைல்டு கோல்டு சிம்டம்ஸ், ஃப்ளூ சிம்டம்ஸ்ல ஆரம்பிச்சு ரொம்ப சிவியர் காம்ப்ளிகேஷன் ரேரா வந்து சில ஹை ரிஸ்க் குரூப் ஆஃப் பீப்புளுக்கு வந்து சிவியர் காம்ப்ளிகேஷன்ஸ் வர வாய்ப்பு உண்டு, லைக் பிராங்கியோலைட்டிஸ், நியூமோனியா. இது வேற சார்ஸ் கோவிட்ல உங்களுக்கு வேற மற்ற ஆர்கன்ஸும் இன்வால்மெண்ட் இருக்கும். இது வந்து மெயினா வந்து சின்ன குழந்தைங்க less than 5 years or more than 65 years or immunocompromised people, இந்த குழந்தைங்களே வந்து ப்ரீமெச்சூரா இருக்கிறவங்களுக்கு, இல்ல கன்ஜெனைட்டல் ஹார்ட் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு, இல்ல கிரானிக் கிட்னி டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு, இல்ல ஜெனட்டிக் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு, இவங்கெல்லாம் ஹை குரூப் ரிஸ்க் இதுல குரூப்ஸ்ல வருவாங்க.
ஓகே
அவங்களுக்கு வந்து இந்த காம்ப்ளிகேஷன்ஸ், நான் பிராங்கியோலைட்டிஸ், நியூமோனியா சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் இந்த high risk group set of பீப்புளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. மற்றபடி வந்து நார்மலா மைல்டு கோல்ட் சிம்டம்ஸ் தான் இருக்கும்.
ஓகே. இதுவும் நிமோனியா மாதிரி காய்ச்சல் தானா?
எஸ், ஆக்சுவலி வந்து இது வந்து mild flu symptoms, that is running nose, cough, sore throat இது வரும். நியூமோனியால வந்து ஃபீவரும் வரும். ஹை கிரேட் ஃபீவர், பிரெத்லெஸ்னஸ் இதெல்லாம் வந்து நியூமோனியாவோட அறிகுறிகள். இதோட severe complication, one of the complication is also pneumonia.
இதுல ஒண்ணு சொல்றாங்க மேடம், இது வந்து இதுல வயிற்றுப்போக்கு இருக்கும், வாமிட்டிங் இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க HMPVல. அந்த மாதிரி ஏதாவது அறிகுறிகள் இருக்குமா?
இது மெயினா வந்து ரெஸ்பிரேட்டரி சிம்டம்ஸ் தான் இருக்கும். ரொம்ப that is respiratory symptom, nasal congestion, cough, sneezing, sore throat, fever, ஒரு 3 days 4 days fevers இருக்கும். இதுதான் மெயினா இருக்கும். அது வந்து அடிஷ்னலா இது இருக்கும். பட் மெயின்லி வந்து ரெஸ்பிரேட்டரி சிம்டம்ஸ் தான்.
ஓகே, சென்னையில சில ஏரியா அவுட்ஸ்கர்ட்ஸ்ல ஆவடி மாதிரி ஏரியா எல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு ஸ்ப்ரெட் ஆயிருக்கு, அவங்களுக்கு எல்லாம் வாமிட்டிங் இருக்கு, லூஸ் மோஷன் இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஆனா ஃபீவர் வந்து 1 ஆர் பீப்புளுக்கு சிம்டம்ஸ் காட்டுது, எல்லாருக்குமே அந்த சிம்டம்ஸ் கிடையாது. அதனால அந்த பீப்புள் எல்லாம் இதுதான் HMPV virus தான் இருக்குமோன்னு டவுட் பண்றாங்க.
இது மெயினா வந்து மைல்டு நம்மளுக்கு இந்த கோல்ட் காஃப் இருக்கும் இல்லையா, இந்த சிம்டம்ஸ் தான் இருக்கும். Nothing to get panic.
இது ஒரு கண்டேஜியஸ் வைரஸா மேம்? இது கோவிட் மாதிரி பெரிய அளவுல அஃபெக்ட் ஆகுமா இல்ல ஒரு சின்ன லெவல்ல அஃபெக்ட் ஆகுமா?
இது எப்படின்னா, ஒரு இந்த HMPV virus வந்து ஒரு ரெஸ்பிரேட்டரி சிம்டம்ஸ் காஸ் பண்ணுது. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரியா cold, cough, sneezing, sore throat. இப்போ இது வந்து கோல்டு காஃப் இந்த இருக்கிறப்ப அந்த டிராப்லெட்ஸ் வந்து அவங்களுக்கு சுத்தி சரௌண்டிங்க்கு வந்து அது இருக்கும். So because of this டிராப்லெட்ஸ்ல வந்து அந்த வைரஸ் இருக்கிறதுனால தான் வரக்கூடியது. இப்போ அவங்க ஒரு தும்மலோ இருமலோ செஞ்சப்போ அந்த சர்ஃபேஸ், that is அந்த டேபிள்லயோ அவங்க டோர் ஹேண்டில்லையோ அந்த என்விரான்மெண்ட்ல அது டெபாசிட் ஆகும். அதை மத்தவங்க வந்து அதை வந்து தொடுறப்போ அது வந்து அந்த கையை எடுத்துட்டு வந்து அவங்க ஃபேஸ், நோஸ், மவுத்ல எல்லாம் வைக்கிறப்ப that's how it gets spreaded.
இந்த கோவிட் வந்தபோது நம்ம வந்து கை வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணக்கூடாது, ஹக் பண்ணக்கூடாது, மாஸ்க் போட்டிருக்கணும், இவ்வளவு மீட்டர்ஸ் வந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும், அந்த மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருந்தது. வெஜிடபிள்ஸ் வாங்கணும் வந்தா நீங்க வந்து சால்ட்ல இதுல மஞ்சள்ல வந்து கழுவணும், அந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இதுல இருக்கா மேம்?
இது வந்து actually as I told you, இது வந்து ரெஸ்பிரேட்டரி சிம்டம்ஸ் தான் இதுக்கு main. So any respiratory symptoms அந்த வைரஸஸ்க்கு இது பொதுவான ஒரு ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் தான். It is not only applicable for the COVID or HMPV, any virus. Actually இந்த ரெஸ்பிரேட்டரி சிம்டம்ஸ் இந்த வின்டர் அண்ட் ஸ்ப்ரிங், ஒரு இது ஜான்வரி டு மார்ச்ல தான் இந்த பீக் இருக்கும். ஸோ அவங்க வந்து வெஜிடபிள்ஸ் வெண்டரே இருக்கட்டும், suppose if he is suffering from HMPV, if he sneezes or coughs on the vegetables or fruits, அது நம்ம கழுவிட்டு தானே, அதுல தப்பு கிடையாது இல்லையா?
கண்டிப்பா கரெக்ட்.
ஸோ என்ன நான் சொன்னேன்னா, அந்த பேஷண்ட் அவங்களுக்கு அந்த இது இருக்குன்னா, அவங்க whether it's vegetable vendor or someone else in the working in the office, அவங்க அந்த திம்றப்போ இது வந்து அந்த டிராப்லெட்ஸ் வந்து அந்த சர்ஃபேஸ்ல வந்து அது டெபாசிட் ஆகுது. ஸோ அதனால அது clean every time, very frequently cleaning the surfaces, hand washing, ஒரு உடம்பு சரியில்லைன்னா வந்து அந்த மாஸ்க் போட்டுக்கிறது, that is சிக்கானவங்களும் போட்டுக்கணும். The other people also, the public also should wear to avoid இந்த கிரௌடட் பிளேசஸ்ல யாருக்கு இருக்கு இல்லைன்றது தெரிய வராது. So it is spreads through the இது டிராப்லெட்ஸ்ன்றதுனால இந்த ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் எடுத்துக்கணும்.
Yes yes. ஓகே. இந்த அஃபெக்ட் பண்ண குழந்தைகளுக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் அப்படின்ற வீட்ல எதுவும் பண்ணணுமா, இல்ல இமீடியட்டா நம்ம வந்து டாக்டர்கிட்ட போய் தான் செக் பண்ணணுமா?
இது யூஸ்வலா வந்து மைல்டு ஒரு கோல்டு காஃப் ஆட்டம் தான் இருக்கும். If the fever is not subsiding, it is crossing more than 4 days, அவங்களுக்கு மூச்சு திணறல் வருது, சைனோசிஸ், ப்ளூ கலர் லிப்ஸ், இதை nose, tip of the nose இப்படி வரப்போ, இதை பழக்கம் இருக்கிறப்போ வந்து அவங்க வந்து டெஃபினட்டா they have to contact the pediatrician or the consultant. If not, the home remedy and that is wearing the mask and avoiding அந்த சிக் பீப்புள் கிட்ட போறது, க்ரௌடட் பிளேஸ் கிட்ட போறது, இந்த ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து பேசிக்கா செஞ்சுக்கணும். அண்ட் இம்யூனிட்டி பூஸ்டிங் ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கிறது நல்லது. That is
என்ன மாதிரி லிக்விட் ஃபுட் எடுத்துக்கலாமா, இல்ல பாயில்டு ஃபுட் அந்த மாதிரி என்ன மாதிரி?
ஆக்சுவலி வந்து இல்ல
Easy digest.
Any sick people for that matter, dehydration, அந்த இரும்பி இரும்பி டீஹைட்ரேட் ஆயிடுவாங்க. ஸோ நல்லா plenty of fluids, fruit juices, home made foods, vegetables, fruits, nuts, அப்புறம் நாங்க அந்த பாட்டி வைத்தியமாட்டம் இந்த கார்லிக், ஜிஞ்சர், டர்மரிக், பெப்பர் இதெல்லாம் எடுத்துக்கிறது நல்லது. That will increase your immunity. ஏன்னா இம்யூனோ காம்ப்ரமைஸ்டு பீப்புளுக்கு தான் வந்து இதோட காம்ப்ளிகேஷன்ஸ் வரக்கூடும். இல்லைன்னா இது Mild flu symptoms தான்.
Okay.
இந்த பிராங்கியோலைட்டிஸ், இந்த நியூமோனியா இதெல்லாம் வந்து இந்த இம்யூனிட்டி லோவா இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் சிவியரா இருக்கக்கூடும். அதனால இது இம்யூனிட்டி பூஸ்டிங் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது நல்லது. And keep dehydrated and taking rest for 1 or 2 days is advice.
ஆனா அந்த அஃபெக்ட் ஆனவங்களை, HMPV virus affect ஆனவங்களை தனிமைப்படுத்தணுமா மேடம்? இப்போ கோவிட்-19 வந்தப்போ வந்து தனிமைப்படுத்தினாங்க அந்த பேஷண்ட் எல்லாம், அது மாதிரி இவங்களை தனிமைப்படுத்தணுமா?
அந்த அளவுக்கு ஏன்னா மைல்டு சிம்டம்ஸ் தான் இருக்கும். யூஸ்வலா நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு வந்து இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் லைக் பிராங்கியோலைட்டிஸ், நிமோனியாலாம் ஐசியூ பேஷண்ட்ஸ் இதே பிறக்க தான் இருப்பாங்க. அது already they're isolated. So இவங்களுக்கு மைல்டு சிம்டம்ஸ் இருக்கிறப்ப இந்த ரெஸ்பிரேட்டரி எட்டிக்விட்டி ஃபாலோ பண்றது, நல்ல ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிறது வாட்டர் அண்ட் சோப்ல, இல்ல வந்து சானிடைசர் யூஸ் பண்றது, இப்படி பண்ணிக்கிட்டாவே போதுமானது. அவங்க மாஸ்க் வேர் பண்றது, கொஞ்சம் சிக்கான பர்சன் கிட்ட ஐசோலேட்டடா இருக்கிறது நல்லது. Because when they cough or sneeze, அந்த டிராப்லெட்ஸ் தானே ஸ்ப்ரெட் ஆகுது.
கரெக்ட்.
அது அந்த பேசிக்கான ஒரு ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுத்துக்கிட்டா போதுமானது.
எத்தனை நாளைக்கு இந்த வைரஸ் பாதிப்பு இருக்கும் மேம்?
யூஸ்வலா வந்து நார்மலா ஒரு 7 to 10 டேஸ்ல வந்து செல்ஃப் லிமிட்டிங் ஆயிடும் நார்மலா. As I told you, high risk groups only will have the complications.
Okay. இது எந்த மாதிரியான, இப்போ வந்து நம்ம கோவிட்-19 வந்தப்போ ரேபிட் ஆன்டிஜென் டெஸ்ட்னு ஒண்ணு பண்ணணும், PCR பண்ணணும். அதே மாதிரியான டெஸ்ட் வந்து இப்பவும் பண்ணணுமா, இல்ல நார்மலா நம்ம இருக்கிற டெஸ்ட் இதுக்கு வந்து பண்ணா போதுமா?
இது நார்மலா as I told you, அட்மிஷன் ஆன பேஷண்ட்ஸ்க்கு வந்து when they're suspecting, they'll start with chest X-ray. ஓகேவா? இப்போக்கி வந்து இருக்கிற டயக்னோஸ்டிக் மொடாலிட்டி வந்து பிசிஆர். பிசிஆர்ல வந்து இது ஆக்சுவலி ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு எக்ஸ்க்ளூசிவ்லி வந்து இந்த வைரஸை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு பிசிஆர், இன்னொன்னு வந்து மல்டிப்ளெக்ஸ் பிசிஆர்னு சொல்லுவோம். That is எந்தெந்த ரெஸ்பிரேட்டரி சிம்டம்ஸ் காஸ் பண்ணக்கூடிய மற்ற viruses like COVID, H1N1, influenza virus, adeno virus, rhino virus இதெல்லாம் சேர்த்து இதுலயும் ஹியூமன் மெட்டாநியூமோ வைரஸும் அதுல இருக்கக்கூடும். ஸோ அந்த மாதிரி டெஸ்டும் பண்ணிக்கலாம். இது single or இந்த multiplex PCR is right now the modality.
ஒரு முறை இந்த HMPV virus வந்ததுக்கு அப்புறம் திரும்ப அதே பர்சனுக்கு, சேம் பர்சன்ஸ்க்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
உண்டு. It's mainly because of the டிராப்லெட்னால வருது சொன்னேன் இல்லையா? ஸோ பெட்டர் வர வாய்ப்பு உண்டு, ரீஇன்ஃபெக்ஷன்ஸ் வர வாய்ப்பு உண்டு. Only thing is you have to avoid that droplets. அந்த கான்டாக்டுக்கு வந்து நம்ம அவாய்ட் பண்ணோம் by having a frequent hand washing and cleaning the surfaces and wearing the mask.
Okay ma'am. Okay ma'am. ஜென்ரலா நீங்க வந்து நம்ம மக்களுக்கு என்ன சொல்லணும் விரும்புறீங்களா? காமன் பீப்புளுக்கு காமன் பிளேசஸ்ல போகும்போது how to maintain themselves அப்படின்றத.
First of all, I want to tell you that not to get panic. பயப்படுறதுக்கு அவசியம் கிடையாது. ஸோ it is normally வந்து இந்த வின்டர் சீசன்ல it is already existing, nothing new to this world. So already existing தான். ஸோ வந்து nothing to get panic by seeing the media or seeing இது. You have to take your own precautions. That is very simple. இது நீங்க வெளியில போயிட்டு வந்தீங்கன்னா குளிக்கணும், எதுவும் கை கழுவணும் வித் சோப் அண்ட் வாட்டர். இல்லைன்னா வந்து அந்த ஆப்ஷன் இல்லைன்னா ஹேண்ட் சானிடைசர் யூஸ் பண்ணணும். And respiratory etiquette like wearing mask. And இப்போ சிக் பர்சன் இருக்காங்கன்னா கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது, because it's only spreads to the droplets. And இந்த இதுல வந்து க்ரௌடட் பிளேசஸை முடிஞ்ச வரையிலும் அவாய்ட் பண்றது நல்லது, because இந்த crowded places many people will have many infection which you don't know. So அது பண்றது. Health education is very important. இதுக்கு வந்து ஆக்சுவலி ட்ரீட்மெண்ட்ன்றது கிடையாது, சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட். இப்போ வந்து ஃபீவர் இருந்தால் ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கணும், டீகன்ஜஷன்ஸ் எடுத்துக்கணும், காஃப் சிரப் எடுத்துக்கணும். ஸோ இதுதான் main. Only those people who are இந்த high risk group should be very careful. So இது ஒரு மைல்டு செல்ஃப் லிமிட்டிங் இல்னஸ் தான். It last for few days to few weeks, அவ்வளோதான். ஸோ இது தவிர வந்து vaccination right now it's under trial, we don't have vaccines. So இந்த பேசிக்கான ஒரு இதை எடுத்து இம்யூனிட்டி பில்ட் பண்ற ஒரு ஃபுட்ஸ், நல்ல ஹெல்தி ஃபுட்ஸ், ஹோம்மேட் ஃபுட்ஸ் எடுத்துக்கிட்டாவே இது போதுமானது.
ஓகே. இந்த நிலவேம்பு அந்த மாதிரி எல்லாம் ஒரு சிரப்பு எடுத்துக்கலாமா மேம்? வீட்லயே ஹோம் மெடிசன் மாதிரி எடுத்துக்கலாம் இல்லையா?
எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம். There's nothing harm in taking it.
Yes, okay ma'am. Okay, எங்களுக்கு பொறுமையா இவ்வளவு நேரம் எங்களோட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணதுக்கு ரொம்ப thank you ma'am.
நன்றி.
ரொம்ப thank you. நன்றி மேம்.